அத்த, காஃபி இந்தாங்க என்று தோட்டத்தில் காய்கறி செடிகளை தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்த தன் தன் மாமியாரிடம் காஃபி டம்ளரை நீட்டினாள் அனு. தேங்க்ஸ்மா என்று தண்ணீர் பைப்பை அனுவிடம் கொடுத்துவிட்டு டம்ளரை வாங்கி கொண்டார் பார்வதி. காஃபியை ஒரு வாய் குடித்துவிட்டு, நீ குடிச்சியாமா என்று கேட்டார். இல்லாத்த, இனிமேதான் என்றார். காஃபில சர்க்கரைக்கு பதிலா உப்பு போட்டுட்டமா, அதுதான் கேட்டேன் என்றார் பார்வதி புன்னகையோடு. ஐயோ சாரி த என்று பதறினாள் அனு. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்னும் டென்ஷன் ஆகாதம்மா. என்ன ஆச்சு, எதுவும் கவலையா உனக்கு என்று கேட்டார் பார்வதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, குடுங்க, நான் உங்களுக்கு வேற காஃபி போட்டு கொண்டு வரேன் என்று டம்ளரை வாங்கி கொண்டு சமையலறையை நோக்கி ஓடினாள் அனு. மனம் கனத்தது அனுவுக்கு. என்ன அலைகளில் தன் மனவலியை மென்று கொண்டிருந்தாள். வேறு ஒரு நல்ல காஃபியை தன் மாமியாருக்கு போட்டு கொடுத்துவிட்டு சமையலில் இறங்கினாள். டிஃபன் ரெடியானு, டைம் ஆயிடுச்சு என்று கேட்டுக்கொண்டே வந்தான் அனுவின் கணவன் தீபக். ம் என்று ஒரு எழுத்தை மட்டும் கனமாக கொட்டிவிட்டு அமைதியாக டிஃபனை எடுத்து பரிமாறினாள். அவளின் அமைதியை உணர்ந்தவனாய், என்ன ஆச்சு என்று கேட்டான். ஒன்னும் இல்லை, சும்மாதான். நான் போய் ஆர்யாவை குளிப்பாற்ற, நீங்க லஞ்ச் பாக்ஸை மறக்காம எடுத்துட்டு போங்க என்று கூறிவிட்டு தன் இரண்டு வயது மகனை கவனிக்க சென்று விட்டாள். தன் தாயிடமிருந்து விடை பெற்று வேலைக்கு கிளம்பினான் தீபக். ஆர்யாவுக்கு உணவு கொடுத்துவிட்டு பார்வதியுடன் சாப்பிட அமர்ந்தாள் அனு. தன் மருமகளின் முகவாட்டத்தை கண்டு, என்ன அனு, ஏமா டல்லா இருக்க என்று கேட்டார். இதற்கு மேல் மறைக்க முடியாமல் பேசத் தொடங்கினாள். அத்தை, பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ஆபரேஷன் அடுத்த வாரம், அதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றாள். நீ போயிட்டு வானு, நான் வீட்டையும் தீபக்கையும் பாத்துக்கிறேன் என்றார் பார்வதி. மீண்டும் ம் ஐ இறக்கி வைத்தாள். அணுவுக்கு வேறு ஏதோ மனதில் ஓடுகிறது என்பது புரிந்தது பார்வதிக்கு. இருப்பினும் மிகுந்த கேள்விகளை கேட்டு காயப்படுத்தாமல் இருப்பது நல்லது என்று அமைதியானார். அணுவுக்கு பெரியம்மா என்றால் உயிர். தன் தாயிடம் வளர்ந்ததை விட தன் பெரியம்மாவிடம் வளர்ந்ததுதான் அதிகம். அதனால் அவரின் உடல்நலக்குறைவு அணுவை பாதிப்பதாக நினைத்தார் பார்வதி. மாலை நேரம் ஆனது. தீபக் வேலையிலிருந்து திரும்பினான். அனு, டீ தரையா என்று கேட்டான். அமைதியாக டீயை கொடுத்துவிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்று ஆர்யாவுடன் கோவிலுக்கு சென்று விட்டாள். தீபக் டீ கஃபுடன் தோட்டத்துக்கு சென்றான் தன் தாயை காண. இப்பதான் வரையாப்பா? ம் ஆமாமா, பத்து நிமிஷம் ஆச்சு. அனு என்ன செய்யறா? ஆர்யாவை தூக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்காமா. ம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அனுவோட பெரியம்மாவுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஆமே, அணுவை ஒரு மாசம் அங்கே அனுப்பி வைப்பா, ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தெரியுது. அம்மா, அவன் வருத்தம் அது மட்டும் இல்லை, ஆப்ரேஷன் செலவுக்கு பணம் கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறான்.
நல்ல விஷயம் தானேப்பா. அதை என்கிட்ட அவ டைரக்டா பணம் வேணும்னு கேட்கலாம்ல, அதுல என்ன ஈகோ அவளுக்கு? அதுவும் அவ அம்மான்னா பரவாயில்ல, அவளோட பெரியம்மாக்கு எல்லாம் ஏன் செய்யணும்னு புரியலமா எனக்கு. தீபக்கின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியானார் பார்வதி. அதுக்கு பேர் ஈகோ இல்ல தீபக், தன்மானம். தாலி கட்டி ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு போகும்போது கணவனையும் கணவன் குடும்பத்தாரையும் சேர்த்து கவனிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு கணவனும் நடந்துக்கணும்பா. அம்மா, நான் கேட்டா செய்ய மாட்டேனா சொல்ல போறேன்? சில விஷயங்கள் அவ கேட்காமலே அவ மனசு தெரிஞ்சு செய்யணும். அதுதான் நல்ல தாம்பத்தியம், ஆரோக்கியமான உறவு. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் அவ செய்யறது எல்லாம் உன்கிட்ட கேட்டுட்டா செய்றா. அவ நின்னு ஆணி வேறா இந்த குடும்பத்தை பார்த்திருக்கிறாள்ல. நீ நிம்மதியா வெளியே போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொண்டு வர முடியுது. அதை மறந்துடாத. அவளுக்கு யாரு முக்கியம், அவ யாருக்கு முக்கியத்துவம் தருவான்னு நீ முடிவு செய்யாத தீபக். அதையே அவ உன் மேல திணிச்சா நீ ஏத்துப்பியா? இல்லம்மா என்று இழுத்தான் தீபக். உன் வாழ்க்கையிலையும் உன் சம்பாத்தியத்திலையும் உன் மனைவிக்கும் சம உரிமை உண்டு. அம்மா, அவ சாப்பிட்றதுக்கும் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் நான் தானே செலவு பண்றேன். தீபக், சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் உடுத்துற உடைக்கும் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு தான் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. படிச்சவங்களோ படிக்காதவங்களோ தன்மானங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவானது. இந்த நிமிஷம் கூட பேக்கை எடுத்துட்டு வெளியே அவ போனா ஆயிரம் வேலை செஞ்சு சம்பாதிப்பா. நீ போடுற சாப்பாட்டுக்கு கூட அவ யாரையும் சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. சொல்ல போனா நீ சாமானம் தான் வாங்கி தர, சமையல் அணுதான் செய்யறா. நீயும் தான்ப்பா அணுவை சார்ந்திருக்க. உன்னையும் இந்த குடும்பத்தையும் பாத்துக்கிறதுக்காக மட்டும்தான் வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கா. அவ வேலைக்கு போனா அவ செய்யற அத்தனை வேலைக்கும் நீ ஆள் வச்சா எவ்வளவு சம்பளம் கொடுப்பேன்னு யோசிச்சுப்பாரு. அவளை நீ வேலைக்காரியா பார்க்காம மனைவியா உன்னுல பாதியா பார்த்தா நீ சேமிக்கிறதுல பாதியா நான் சொல்லாமலேயே நீ அணுவுக்கு கொடுத்திருப்ப. சரிம்மா, புரியுது. ஆனா ஒரு மாமியாரா நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஹா, அது ஒன்னும் இல்லப்பா, நான் பட்ட கஷ்டம் என் மருமகளுக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். சிரித்து கொண்டே சொன்னாலும் பலார் என்று அறைந்தது போல் இருந்தது தீபக்கு. அவன் அப்படியே உறைந்து போனான். உன் அப்பா என்னைய நடத்தின விதத்தை பார்த்து நீ உன் மனைவிய அந்த மாதிரி நடத்த மாட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ உன் அப்பா என்னை நடத்தின மாதிரியே அணுவை நடத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தீபக், நிச்சயம் நீ மாறணும். நீ எந்த மாதிரி உன் மன மனைவியை நடத்துறியோ அதையே உன் மகனும் ஃபாலோ பண்ணுவான். அதை மறந்துடாத. நல்ல ஒரு அப்பாவா இருந்து ஆர்யாவை வழி நடத்து. You are great மா என்று அணைத்து கொண்டான். ஒரு மணி நேரம் கழிந்தது. கோயிலில் இருந்து வீடு திரும்பிய அனு இரவு உணவை சமைக்க சமையலறைக்கு சென்றாள். பார்வதி உணவு தயார் செய்து கொண்டிருப்பதை கண்டு, சாரி அத்தை, பசிக்குதா, லேட்டா வந்துட்டேனா என்று கேட்டாள். அதெல்லாம் இல்லம்மா, டெய்லியும் நீ தானே செய்யற, இன்னைக்கு ஒரு நாள் நான் செய்யலாம்னு தான். தீபக் உனக்காக வெயிட் பண்றாமா, என்னன்னு போய் பாரு என்று பார்வதி ஆர்யாவை வாங்கி கொண்டு அணுவை அனுப்பி வைத்தார். சரிங்க அத்தை என்று கூறி தீபக்கை காண சென்றாள். தீபக் தோட்டத்தில் அணுவுக்காக காத்திருந்தான். வானு என்று தன் அருகில் அமரச் செய்து ஒரு கவரை நீட்டினான். என்னங்க இது என்று கேட்டாள். இதுல இருபது ரூபாய் பணம் இருக்கு.
சாரி இருபதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. நாளைக்கு நீ ஊருக்கு போக ட்ரெயின் டிக்கெட்டும் ரெடியாக இருக்கு. இனிமே மாதம் மாதம் நான் உன் அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் போடுறேன். உனக்கு அதை வச்சு என்ன செய்யணுமோ, யாருக்கு தரணும்னு நினைக்கிறியோ, என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறியோ, you can do it. நான் கணக்கெல்லாம் கேட்க மாட்டேன். என்னோட சம்பளத்தில் வீட்டு செலவுகள் போக இருபதாயிரம் ரூபாய் சேமிக்கிறேன். அதில் பாதியை நான் இனிமே உனக்கு தர்றேன். இனிமே சம உரிமையாக சம மரியாதையான வாழ்க்கையை நம்ம வாழலாம் என்றான். கண்ணீரோடும் ஆச்சரியத்தோடும் thank you so much என்றாள். அம்மாக்கு தான் நீ நன்றி சொல்லணும் என்றான். சமையல் அறையை நோக்கி ஓடினாள் அனு. அத்தை thank you so much என்று அணைத்து கொண்டாள். பல குடும்பங்கள்ல ஒரு பெண்ணுக்கு எதிரி இன்னொரு பெண் தான். ஆனா நம்ம வீட்டில் அப்படி இல்லை. இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யற உன்னை உன் தேவை என்னங்கிறத கொஞ்சம் தீபக்குக்கு புரிய வச்சேன் என்றான் பார்வதி. மீண்டும் நன்றி கூறி மகிழ்ச்சியோடு தன் பெரியம்மாவை காண கிளம்பினாள் அனு.